வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. செய்நன்றி அறிதல் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிற குறளில் ஒரு டைம்லி ஹெல்ப் வந்து எப்படி எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய விஷயங்களை உருவாக்குவதற்கான வாய்ப்பு அதில் இருக்குது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு சொல்ல போகிற குறள். சொல்லுவோம் புகழ்பெற்ற குறள். காலத்தினால் செய்த நன்றி காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. மிக உதவி ஒரு சிறிய உதவியா இருக்கலாம், ஆனால் சரியான நேரத்தில் சரியான நபருக்கு செய்யப்பட்ட உதவி, அதனுடைய விளைவு எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத வந்து நம்மால் வந்து சொல்லிவிடவே முடியாது. இது நம்ம எல்லாரும் அவரவர் வாழ்க்கையிலே உணர்ந்திருப்போம். ஆனால் இதை நான் வந்து இதை இந்த வரிகளை வாசிக்கும் பொழுது எனக்கு எப்பவும் ஞாபகம் வரக்கூடிய ஒரு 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 ஹிஸ்டாரிக்கல் உதாரணம் ஒன்று உண்டு. அது வந்து சுவாமி விவேகானந்தருடைய வாழ்க்கையில நடந்தது. விவேகானந்தர் வந்து இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் இந்த மாதிரி உலக சமயங்களுடைய ஒரு மாநாடு நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்தியாவிலிருந்து வரும்பொழுது இந்தியாவில் அவருக்கு அவருக்கு நிதி திரட்டுறதுக்கெல்லாம் அவருடைய அங்கே அங்கே மனிதர்கள் சேர்ந்து கஷ்டப்பட்டு திரட்டி அனுப்புகிறாங்க. ஒரு அரசருடைய நன்கொடை கிடைக்குது. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் சுவாமி அங்கேருந்து இங்கே வராரு. ஒரு கப்பல் முப்பது நாள் நாற்பது நாள் கப்பல் பயணம் முடிச்சு வராரு. வந்து சிகாகோவில் வந்து இறங்கும்போது தான் அவருக்கு தெரியுது, அந்த மாதிரி ஒரு சமயங்களுடைய மாநாட்டில் போய் பேசணும்னா அப்படிலாம் நேரடியாக பேச முடியாது. அவருக்கு ப்ரொஃபஸர்ஸோட ரெக்கமெண்டேஷன்ஸ் வேணும், உள்ளே போகிறதுக்கு ஆள் தெரியணும், வழி இருந்தால் தான் போக முடியும். அதோட மாநாட்டையும் தள்ளி வச்சிடுறாங்க. அவர் வந்த நாள்ல இருந்து மாநாட்டை I think இரண்டு மூன்று மாதங்கள் தள்ளி வச்சிடுறாங்க. இப்போ அவர் அது வரைக்கும் தாக்கு பிடிக்கணும், அப்புறம் அங்கே முதல்ல ஆள் பிடிக்கணும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியல. அவர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து அவருக்கு அவர் இந்தியாவில் துறவியாக அலைந்து திரிந்தவர் இல்லையா, அதே போல் வந்து இங்கே அமெரிக்காவிலையும் போகலாம் அப்படின்னு சொல்லி பயணங்கள் போகலாம்னு சொல்லி ட்ரெயின் டிக்கெட்ஸை வச்சுக்கிட்டு பல ஊர்களில் ட்ரெயினில் அலைஞ்சி அலைஞ்சிட்டு இருக்கார். ட்ரெயினில் இங்கேயும் அங்கேயும் வான் வான்கூவர் வரைக்கும் போயிருக்காரு. வான்கூவர்லேருந்து திருப்பி சிகாகோவுக்கு வரக்கூடிய ஒரு பயணத்தில் பயணத்தில் அவர் ஒரு லேடியை மீட் பண்ணுறார். லேடினா அவங்க ஒரு ஐம்பத்தி நாலு வயது வயது உடைய ஒரு ஒரு பெண். அவங்க பேர் வந்து கேட் கேட் சான்பான், கேத்ரின் சான் சான்பான்ங்கிற லேடி. அவங்க வந்து அவர்கிட்ட பேசி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அவரை பார்த்தா ஒரு ஒரு வித்தியாசமானவராகவும் ரொம்ப பளிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பேசி கொடுக்குறாங்க. ஒரு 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 ஆத்தென்டிக் யங் மேன் அப்படின்னு பேச்சு கொடுக்குறாங்க. அவர் வந்து அவர் ஒரே ஒரு பக்கம் பக்கமான பைபிளுடைய பைபிளை ரெஃபர் பண்ணுறது, அவர் நேரடியாக ஒரு பக்கம் ஷேக்ஸ்பியரை லெஃப்ட் ஹேண்டில் கோட் பண்ணுறது, ரைட் ஹேண்டில் முல்லரை கோட் பண்ணுறது, மேக்ஸ் முல்லரை கோட் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தா அவங்க அப்படி யார் இவர் இவ்வளவு இவ்வளவு நாலெட்ஜபிளாக இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு ஒரு ஒரு கணம் அவங்க அவருக்கு அவருக்குங்களுக்குள்ளே இதாயிடுறாங்க. பட் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டில் தங்கணும், நான் வந்து எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் உங்களை அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு அதெல்லாம் பிடிக்கல. ஓகே நீங்கள் பார்க்கலாம், எனக்கு வேணும்னா நான் சொல்கிறேன், எனக்கு இப்போதைக்கு தேவையில்லைன்னு சொல்லி அவங்கள தவிர்த்துடுறாரு. அவங்க ஆனால் வலியுறுத்தி அவர் கையில் வந்து அவங்களுடைய அட்ரஸை கொடுக்குறாங்க. இந்த அட்ரஸ் என்ன, நான் வந்து பாஸ்டனில் இருக்கேன், நீங்கள் வந்து என்னை என்னை வந்து பாருங்கள், இல்லை என்னை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அட்ரஸ் மட்டும் வாங்கிக்கிறாரு, வந்துடுறாரு. திருப்பி சிகாகோ வந்து அவரால் தாங்க முடியல. அது அந்த டயத்தில் அவர் வந்து அழகிய சிங்கர்னா அவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய அவருடைய நலம் விரும்பி ஒருத்தருக்கு எழுதின லெட்டர்லலாம் அவர் வந்து என்ன கஷ்டப்படுறாருங்கிறதெல்லாம் சொல்கிறார். இந்த குளிர், இந்த உணவு இல்லாத இந்த இந்த தேசம், அவருக்கு அவரால் சாப்பிட முடியாத விஷயங்கள், அவ்வளவு கஷ்டத்தில் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு அம்மையார் வந்து என்னை கேட்டாங்க, இப்போ வேறு வழி இல்லாமல் நான் அவங்கள தொடர்பு கொள்ள போகிறேன்னு எழுதுறாரு. அவங்க அவங்களுக்கு ஒரு தந்தி கொடுக்குறாரு. இந்த இந்த இடத்துல வந்து நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு தே எனக்கு உதவி தேவைப்படுது, நான் அவங்கள பார்க்க வரலாமான்னு சொல்லி. அவங்க உடனே வந்து வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இது பண்ணுறாங்க. இவர் அவங்க வீட்டில் போய் தங்கும்போது அந்த ரீசனாக அவர் எழுதுறது வந்து கொஞ்சம் அட்லீஸ்ட் உணவுக்கான பணச்செலவு குறைஞ்சதுன்னா கூட கொஞ்ச நாள் தங்கியிருக்கலாம். பல தடவை அவர் வந்து விட்டுட்டு இந்தியாவுக்கு போயிடணும்னு நினைக்கிறார், இந்த வேலை நமக்கு தேவையில்லைன்னு. ஆனால் ஒரு உள்ளுணர்வு அவரை சொல்லுது, இதில் இது நீ ஆற்ற வேண்டிய கடமை, நீ என்ன பாடுபட்டாலும் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு. அதனால அந்த உதவியை ஏற்றுக்கிட்டு அவங்க வீட்டில் போய் தங்கலான்ட்டு போகிறாரு. ஆனால் அவங்க தாம்மா சாதாரணமானவங்க கிடையாது. அவங்க ஒரு போயட், அவங்க ஒரு அவங்களே ஒரு ஆத்தர், அவங்களுக்கு நிறைய அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க அவரை ஒரு ப்ரொஃபஸர் ரைட்டுன்னு ஒருத்தருக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அவர் தான் அந்த மாநாடு நடத்தக்கூடிய மாநாட்டில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஒரு ப்ரொஃபஸரில் ஒருத்தர். அவர் அவ அவரை விவேகானந்தரை அந்த மாநாட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கிறார். இந்த மாநாட்டில் விவேகர் விவேகானந்தர் ஆற்றிய உரையும் அந்த அதற்கு பிறகு அந்த அது அதனால் அவருக்கு கிடைத்த புகழும், அந்த புகழ் உலகம் மேற்குலகம் இந்தியாவை பார்த்து கொண்டிருந்த பார்வையே மொத்தமாக மாற்றி வச்சு, இந்தியா பஞ்ச பராரிகளுடைய நாடு அப்படிங்கிற அந்த நோக்கத்திலிருந்து இந்தியாவுக்கு உலகத்திற்கு கொடுப்பதற்கு இந்தியாவிட்ட ஒன்று இருக்குது, இந்தியாவுடைய ஆன்மீகம்னு ஒன்று இருக்குன்னு சொல்லி இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்த ஒரு ஒரு நிகழ்ச்சி. ஒரே நேரடியாக வந்து சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றவர் அல்ல விவேகானந்தர். ஆனால் இந்தியாவுடைய மிக முக்கியமான சுதந்திர போராட்ட வீரர்கள் அரவிந்தர், காந்தி, நேதாஜி, இவங்க அத்தனை பேருடைய ஆதர்சமாகவும் இங்கே அத்தனை பேரையும் அவர்கள் அவர்களையெல்லாம் உலுக்கி எடுத்த ஒரு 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 பேச்சு, ஒரு ஆளுமை விவேகானந்தர். அந்த ஆளுமை உருவாவதற்கு காலத்தினால் யாரோ செய்கின்ற ஒரு உதவி பின்னாடி இருந்திருக்கு. யாரோ கேட் சாண்ட்மேன் ஒரு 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 சம்பந்தமில்லாத ஒரு லேடி, அவங்க செய்தது மிகச்சிறிய உதவி தான். ஆனால் அது அது ஒரு நாட்டிற்கே ஒரு விடுதலையின் வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு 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 துவக்க நிகழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருந்திருக்கு. நாம் நம்ம செய்ய வேண்டிய உதவிகள் உதவிகள் எதுவும் வந்து வீணாக போவதில்லை. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்தி உதவி செய்யுங்க. எல்லா நேரங்களிலும் எல்லாருக்கும் உதவுங்க. முடிஞ்ச அளவுக்கு, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு படி. என்றால் அந்த அந்த உதவி யாருக்கு காலத்தால் செய்யப்பட்ட உதவி, அதனால் விளையக்கூடிய பலன் என்ன நம்ம சொல்ல முடியாது, காலம்தான் சொல்லும். நன்றி நண்பர்களே. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. நன்றி.